Hey hello guys and welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். அதிர்ஷ்டம் மனுஷனுக்கு எந்த நேரத்துல எப்படி அடிக்கும்னு தெரியாதுங்க. அப்படிதான் இங்க ஒருத்தன் வறுமையில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல அவன் சாகணும்னே முடிவெடுத்துறான். அந்த நேரத்துல தான் அவனுக்கு இன்னொருத்தர் மூலமா ஒரு செம்மையான லக் அடிக்குது. இதனால அவன் ஓவர் நைட்ல பெரிய பணக்காரனாயிடுறான். ஆனா அவனுக்கு லக் அடிக்கிறதுக்கு காரணமா இருந்தவரோட வாழ்க்கை என்ன ஆச்சுன்றத நீங்களே பாருங்க. அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவர் பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த படத்தோட பேரு லக் கீ. இது 2016ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு கொரியன் மூவிங்க. படத்தோட ஆரம்பத்துல ஜோன் மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு ஆளு தன்னோட கார்ல கையில கிளவுஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு உடம்பு மேல ஒரு பிளாஸ்டிக் ரெயின் கோட் போட்டுக்கிட்டு யாருக்காகவோ ரோட்ல கார்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அந்த நேரத்துல அந்த வழியா இன்னொரு ஒரு ஆளு கையில கொடையோட அந்த காரை கிராஸ் பண்ணும்போது காருக்குள்ள வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த ஆளு அவனை கத்தியால குத்தி கொன்னுடுறாங்க. கொன்ன அவனோட பாடியை தூக்கி ட்ரங்க்ல போட்டுக்கிட்டு தான் உடம்பு மேல இருக்கிற அந்த ரெயின் கோட்டை கட்டிட்டு அவன் அந்த காரை எடுக்கும் போது அவன் யாருன்றத முகத்தை காட்டுறாங்க. இந்த ஆளை நம்ம ஹிட்மேன் ரெஃபர் பண்ணுவோம். அந்த கொலையை பண்ணிட்டு அந்த பாடியை கார்ல போட்டு எடுத்துட்டு போயிட்ட அப்புறம் இறந்து போன அந்த ஆளோட லக்கேஜை இன்னொரு ஒரு ஆள் வந்து எடுத்துட்டு போற மாதிரி காட்டுறாங்க. சோ இந்த ஆளோட தொழில பணத்துக்காக மக்களை கொலை பண்றதுதான். கட் பண்ண அடுத்த சீன்ல படத்தோட ஹீரோ ஜெய்சங்னு ஒருத்தனை காட்டுறாங்க. இவனை நம்ம அப்பாவி பையன் ரெஃபர் பண்ணுவோம். நம்ம அப்பாவி பையன் ஒரு டிவி ஆர்டிஸ்டா வேலை பார்த்துட்டு வரான். ஆனா தன்னோட தொழில அவன் சக்சஸே பண்ண முடியல. இதனால அவனோட அன்றாட வாழ்க்கைக்கு அவன் கஷ்டப்படுறான். ஒரு கட்டத்துல அவன் வாழ்க்கையே வெறுத்துட்டு தன்னோட உயிரையே எடுத்துக்கலாம்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு தன்னோட அபார்ட்மெண்ட்ல கயத்தை கட்டி அதை ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பிளாட்டோட ஹவுஸ் ஓனர் வந்து அவன் வீட்டு கதவை தட்டுறாங்க. சரின்னு அவன கதவை திறந்து பார்க்கும்போது அந்த ஹவுஸ் ஓனர் லேடி இவனுக்காக சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் நூடுல்ஸ் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க நம்ம அப்பாவி பையனை வாடகை கேட்டு திட்டிட்டு இருக்காங்க. அவனை கதவை திறக்க வைக்கிறதுக்கு தாங்க அவங்க நூடுல்ஸ் எல்லாம் செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு இவன் அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிருக்கான் போல. நாளைக்குள்ள நீ வாடகை கொடுக்கலன்னா உன் பொருளெல்லாம் தூக்கி வெளியே போட்டுருன்னு சொல்லி அவங்க மிரட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த லேடி அவனை பார்த்து, டேய் நீ குளிச்சு எவ்வளவு நாள் ஆகுது, நாத்து அடிக்குது, போய் குளிடா அப்படின்னு சொல்றாங்க. இவனும் அந்த லேடியை அங்க இருந்து அனுப்பிட்டு மறுபடியும் அந்த கயத்தை வச்சு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அப்ப அவனுக்கு மனசுக்குள்ள ஒரு விஷயம் தோணுதுங்க, சாகும் போதாவது குளிச்சுட்டு சாவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பப்ளிக் சாணால போய் குளிக்கணும்னு சொல்லி முடிவெடுத்துட்டு அந்த இடத்துக்கும் போறாங்க. அதே இடத்துக்கு தான் நம்ம முன்னாடி சீன்ல பார்த்த ஹிட்மேனா வந்திருக்காரு. அந்த ஹிட்மேன் தன்னோட கையில இருந்த ரத்த கரையை கழுவிட்டு அவனும் குளிக்கிறதுக்காக ரெடி ஆகுறான். அந்த ஆள் கை கழுவுறதுக்காக அவனோட வாட்ச் எல்லாம் கைட்டு வச்சிருக்கான் போல. அந்த காஸ்ட்லி வாட்சை பார்க்கும்போது நம்ம அப்பாவி பையனுக்கு இந்த ஆள் ஏதோ பெரிய பணக்காரனா இருப்பான் போல அப்படின்னு தோணுது. இப்போ நம்ம அப்பாவி பையனும் குளிக்க ஆரம்பிச்சிடுறான். அந்த நேரத்துல தான் நம்ம ஹிட்மேனும் குளிக்கிறதுக்காக உள்ள வராருங்க. இப்பதாங்க விதி இவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையிலேயே விளையாடுது. இந்த பையன் குளிச்சுட்டு இருக்கும்போது கையில இருந்து சோப்பு நழுவி கீழே விழுந்துடுது. நம்ம ஹிட்மேனும் ஷவருக்குள்ள நடந்து வரும்போது தவறுதலா அந்த சோப்புல காலை வச்சு வழுக்கி கீழே விழும்போது அந்த ஆளோட தலை தரையில அடிபட்டு உடனே மயக்கமாயிடுறாங்க. ஆனா அவன் கீழே விழும்போது அவனோட லாக்கர் கீ நேரா போய் நம்ம அப்பாவி பையன் கால் பக்கத்துல விழுது. அவனை என்னடா அது அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது அது அந்த ஹிட்மேனோட லாக்கர் கீங்க. அங்க இருந்த எல்லாருமே கீழே விழுந்த அந்த ஹிட்மேனை பரிதாபமா பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம அப்பாவி பையனும் போய் பாக்குறான். இப்ப அவன் அந்த சாவி இந்த ஆளோட தான் புரிஞ்சுக்கிட்டு அந்த சாவியை அந்த ஆள் கையில குடுக்கலாம்னு சொல்லிட்டு அவன் போகும்போதுதான் அவன் மண்டைக்குள்ள ஒரு மணி அடிக்குது. இப்பதான் அவன் கிரிமினலா யோசிச்சு அவனோட லாக்கர் சாவியை அந்த ஆள் கையில கொடுத்துறான். இப்ப என்ன ஆகுதுன்னா அந்த ஆளோட கீ இவங்கிட்ட இருக்கு, இவனோட கீ அந்த ஆள் கிட்ட இருக்கு. இப்ப கீழே விழுந்து அடிப்பட்ட ஹிட்மேனை அங்க வந்த மெடிக்கல் ஆளுங்க தூக்கிட்டு போயிடுறாங்க. நம்ம அப்பாவி பையனும் அந்த சாவியை வச்சு அந்த ஹிட்மேனோட லாக்கர் ஓபன் பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த லாக்கருக்குள்ள அந்த ஆளோட சாவி, பர்ஸ், கோட்டு எல்லாமே இருக்குங்க. இப்ப இவன் மைண்டுக்குள்ள சாத்தான் விளையாடுது. அவன் அந்த பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த சானா விட்டு கிளம்புறாங்க. இப்ப அவன் அவனோட ஹவுஸ் ஓனரை பார்த்து அந்த ஹிட்மேனோட பர்ஸ்ல இருந்த காசை வச்சு அவங்களுக்கு வாடகையும் கொடுத்துறான். பத்தாவதுக்கு அவன் கடன் வாங்கின எல்லாருக்குமே கடனை அடைச்சிடுறாங்க. இப்ப அவன் அந்த ஹிட்மேனோட கார்ல உட்காந்துட்டு இருக்கும்போது அவன் செய்யற அந்த காரியம் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆளுக்கு சொந்தமான எல்லா பொருளையும் கொடுத்துடலாம் சொல்லிட்டு அவனும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. அவனும் அந்த வார்டுக்குள்ள போய் பார்க்கும்போது அந்த ஹிட்மேன் கண்ணை முழிச்சிட்டு இந்த அப்பாவி பையனோட பேரை சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா டாக்டர்ஸ் அந்த ஆளோட பேரு இதுதான் சொல்லியிருக்காங்க போல. ஏன்னா இந்த ஆளோட லாக்கர்ல இருந்து கிடைச்ச பொருளை வச்சு இவனோட பேரு அதுதான் சொல்லி டாக்டர்ஸ் அந்த ஆள் கிட்டே சொல்லியிருக்காங்க. மேட்டர் என்னன்னா அந்த ஆள் கீழே விழுந்ததுல அம்னிஷியா வந்து எல்லா விஷயமும் மறந்து போயிடுறாங்க. நம்ம அப்பாவி பையனும் அந்த ஆள் கிட்ட பேசிட்டு அந்த சுச்சுவேஷன்ல கொஞ்சம் ஆக்வர்டா ஃபீல் பண்ணி அங்கிருந்து ஓடி போயிடுறாங்க. இப்ப அந்த ஹிட்மேன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகும்போது அந்த ஆளுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவான பணத்தை அவரால் கொடுக்க முடியல. ஏன்னா அவர்கிட்ட அந்த பர்ஸ்ல காசே இல்லைங்க. அதுதான் நம்ம அப்பாவி பையனோட பர்ஸ் ஆச்சு, அதுல எப்படி காசு இருக்கும்? அப்போ இந்த ஆளை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ண அந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற பாராமெடிக் லீனான்ற ஒரு பொண்ணு இந்த ஆளுக்கு உதவி பண்றதுக்காக அவரோட ஹாஸ்பிட்டல் பில்லையும் கட்டிட்டு நீங்க எங்க போறீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த ஆளுக்கு எங்க போறதுன்னு தெரியலங்க. அதனால லீனாவும் அந்த ஆளை கூட்டிக்கிட்டு டிராப் பண்றதுக்காக அந்த பர்ஸ்ல இருந்த அந்த அப்பாவி பையனோட அட்ரஸ்க்கு போயிட்டு இருக்காங்க. அப்ப லீனா அந்த ஆள் கிட்ட அந்த ஆளோட பேரு, வயசு எல்லாத்தையும் கேக்குறா. ஆனா அந்த ஆளுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லாதனால அந்த பர்ஸ்ல இருந்து கிடைச்ச பேப்பர்ஸை வச்சு தன்னோட பேரையும் சொல்லிட்டு தன்னோட ஏஜ் 32ன்னு சொல்றாரு. இதை கேட்டு லீனா ரொம்ப சர்ப்ரைஸ் ஆடுறா. ஏன்னா அந்த ஆள் பாக்குறதுக்கு கொஞ்சம் வயசானவர் மாதிரி தெரியுறாரு, ஆனா 32 வயசுன்னு சொல்றாரு. அவர் என்ன பண்ணுவாருங்க, அந்த பேப்பர்ல தான் போட்டிருக்கு. அதே நேரத்துல நம்ம அப்பாவி பையன் அந்த ஹிட்மேனோட அப்பார்ட்மெண்ட்டை கண்டுபிடிச்சு வந்துடுறான். அந்த அப்பார்ட்மெண்ட்குள்ள சகல வசதியும் இருக்குங்க. இப்படி ஒரு லக்ஸரி அப்பார்ட்மெண்ட் அவன் வாழ்நாள்லயே பார்த்தது கிடையாது. உள்ள பார்க்கும்போது நிறைய சூட்டு, நிறைய போலீஸ் மிலிட்டரி யூனிஃபார்ம்ஸ். ஆனா நம்ம அப்பாவிக்கு இதை வச்சு அந்த ஆள் என்ன வேலை செய்யறான்றது கணிக்கவே முடியல. அதே நேரத்துல லீனா அந்த ஹிட்மேனை கூட்டிக்கிட்டு அந்த அப்பாவியோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு வரும்போது கதவை திறந்தா கப்பு நாறுதுங்க. எந்த அளவுக்கு கேவலமா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமா அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கு. நம்ம ஹிட்மேன் அதை பார்த்துட்டு இப்படி ஒரு இடத்துல நான் வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா நினைச்சிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல லீனாக்கு ரேடியோல இன்னொரு ஆக்சிடென்ட் பத்தி கால் வந்த உடனே நான் உடனே போய் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ஹிட்மேன் கிட்ட சொல்றா. ஆனா அந்த பொண்ணுக்கு காசு கொடுக்காம அனுப்பக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்க நம்ம ஹிட்மேன் கிட்ட அந்த பொண்ணு பரவாயில்ல இருக்கட்டும், நம்ம இன்னொரு தடவை மீட் பண்ணலாம் சொல்லிட்டு அவ போயிடுறா. நம்ம அப்பாவி பையனும் அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற டிவி ஆன் பண்ணிட்டு அந்த சூப்பரான சோஃபால ஹாயா உட்காந்துட்டு டிவி பாக்குறான். ஆனா அந்த டிவில நியூஸ் சேனல் எதுவுமே இல்லாம ஏதோ ஒரு சிசிடிவி வீடியோ ஓடிட்டு இருக்குங்க. அந்த வீடியோல அதே அப்பார்ட்மெண்ட்டை சேர்ந்த ஊஞ்சு அப்படின்ற இன்னொரு பொண்ணு யோகா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஓடிட்டு இருக்கு. அதை பார்த்து நம்ம அப்பாவி பையனும் ஷாக் ஆகி போயிடுறான். இப்ப நம்ம ஹிட்மேன் அவரோட பர்சனல் இன்ஃபர்மேஷனை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட போய் விசாரிக்கிறான். ஆனா அந்த ஆள் கூட யாரும் பேசுறதுக்கு தயாரா இல்ல. ஏன்னா அந்த ஆளை யாருன்னே அவங்களுக்கு தெரியல. நம்ம அப்பாவி பையன் அந்த அளவுக்கு தான் நெய்பர்ஸ் வச்சிருக்கான் போல. என்னடா இது ஒருத்தனும் ஒழுங்கா பதில் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த காரிடார்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது எதிர்க்க சிடு மூஞ்ச வச்சுக்கிட்டு ஒருத்தன் வராங்க. அவங்கிட்டயும் நம்ம ஹிட்மேன் கேள்வி கேட்கிறாரு. அவன் என்ன நினைச்சான்னு தெரியல, திடீர்னு நம்ம ஹிட்மேனை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறான். ஆனா நம்ம ஆள் சாதாரணமான ஆள்லாம் கிடையாதுல்ல, அவனோட அடியை ஈஸியா பிளாக் பண்ணி அவனை தள்ளிடுறாரு. அவரை அறியாமலேயே அவரோட பாடி ஆட்டோமேட்டிக்கா அவரை ப்ரொடெக்ட் பண்ணுது. இதனால அவரு அந்த ஆளை போட்டு பயங்கரமா அடிச்சிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு லீனாவும் மறுபடியும் அந்த அபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்க்கும்போது நம்ம ஹிட்மேன் அந்த தரையில உட்காந்துக்கிட்டு இரும்பிட்டு இருக்காருங்க. என்னன்னு வந்து பார்த்தா அந்த ஆள் கையில ஒரு சிகரெட்டை வச்சுக்கிட்டு அதை பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவரால் சிகரெட் பிடிக்க முடியல. அவருக்கு இரும்பல் பயங்கரமா வந்துட்டு இருக்கு. முடியலன்னா எதுக்கு அந்த சிகரெட்டை பிடிக்கிறீங்கன்னு லீனா கேட்கும்போது, எனக்கு தெரியல, ஆனா இந்த அபார்ட்மெண்ட்ல நிறைய சிகரெட் பட்ஸ் இருந்துச்சு, ஒருவேளை எனக்கு இந்த பழக்கம் இருந்திருக்கும்னு நினைச்சுதான் நான் இதை செஞ்சேன்னு சொல்றாரு. இப்ப லீனாவும் அந்த ஹிட்மேன் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அந்த ஆள் கத்தியெல்லாம் ஈஸியா ஹேண்டில் பண்றதா அவ கவனிக்கிறா. சரி, ஏற்கனவே வேலை இல்லைன்னு சொல்றதுனால லீனாவும் அந்த ஆளை கூட்டிக்கிட்டு அவரோட ஆண்டியோட ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு போய் ஏதாவது வேலை கிடைக்குமான்னு அவங்க கிட்ட கேக்குறா. ஆனா அந்த லேடி லீனா கிட்ட அவன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, எப்ப பாரு உருன்னே வச்சுட்டு இருக்கான், சரி உனக்காக நான் அவனை வேலைக்கு வச்சுக்கிறேன், ஆனா கொஞ்சம் சிரிக்க சொல்ல அவனை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஆளும் அந்த ரெஸ்டாரண்ட்ஸுக்கு வர கஸ்டமர்ஸை பயன்படுத்தக்கூடாதுன்றதுக்காக தன்னோட ஆட்டிடியூட மாத்திக்க முடிவு பண்ணிடுறாரு. இப்போ நம்ம அப்பாவி பையன் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள இன்னும் செக் பண்ணிட்டு இருக்கும்போது அதுல ஒரு டப்பால நிறைய பணம் இருக்குங்க. பத்தாவதுக்கு ஒரு ஷெல்ஃப்ல ரொம்ப காஸ்ட்லியான ஒயின் பாட்டில்ஸ் வேற இருக்கு. பணம் சரக்கு எல்லாமே ஒரே இடத்துல இருந்தா சொர்க்கம் மாதிரி இருக்காது, அப்படிதாங்க அவனுக்கும் ஃபீல் ஆகுது. ஆனா அந்த அப்பார்ட்மெண்ட்ல அது மட்டும் இல்லைங்க, நிறைய ஆயுதங்களும் போலியான நிறைய ஐடி கார்ட்ஸும் பத்தாவதுக்கு போலியான பாஸ்போர்ட்ஸும் இருக்கு. போதாத குறைக்கு அங்க இருந்த ஒரு பெரிய போர்டுல அவன் ஏற்கனவே டிவியில பார்த்தா அந்த ஊஞ்சுன்ற பொண்ணை பத்தின நிறைய க்ளூஸ் இருக்கு. அப்ப அங்க பக்கத்துல இருந்த போலீஸ் ரேடியோஸ்ல இருந்து போலீஸ் எல்லாம் பேசுற சத்தம் கேட்ட உடனே ஒருவேளை இந்த ஆளு போலீஸ்காரரா இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்பாவி பையனும் நினைக்கிறான். அவன் என்ன நினைச்சுக்கிறான்னா, ஊஞ்சு ஒரு முக்கியமான கேஸோட விட்னஸா இருப்பா, அவளை பாதுகாக்கிறதுக்கு தான் அந்த ஆளு அவளோட அப்பார்ட்மெண்ட்லயே கேமராலாம் வச்சு கண்காணிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கிறான். சரி, இப்ப அந்த பொண்ணு எந்த அப்பார்ட்மெண்ட்ல இருப்பான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அவனும் ஒரு ஒரு பிளாட்டோட டோரா போய் தட்டி பாக்குறான். ஆனா அந்த பொண்ணு எந்த பிளாட்லயே இருக்க மாதிரி தெரியல. மறுபடியும் அவனோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து அந்த டிவி ஆன் பண்ணும்போது ஊஞ்சு ஏதோ ஒரு ஆக்டிங் ரிஹர்சல பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அவன் அவளை பாத்துக்கிட்டே இருக்கும்போது அவனோட சீலிங்ல இருந்து ஏதோ சத்தம் கேக்குதுங்க. இதுல இருந்து அவன் அந்த பொண்ணு தன்னோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு மேலதான் வசிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறான். உடனே அவனும் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போய் அந்த டோரை தட்டி ஊஞ்சுவை மீட் பண்ணி பேசுறான். நான் உங்க கீழ அப்பார்ட்மெண்ட்ல தான் இருக்கேன், உங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம் தான் உங்களை மீட் பண்றேன், நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசிட்டு இருக்கான். ஆனா அந்த பொண்ணுக்கு ஏதோ வியர்டா தெரியறதுனால அவன் அங்க இருந்து அனுப்பிச்சிட்டு கதவையும் சாத்திடுறான். அதே நேரத்துல நம்ம ஹிட்மேனை காட்டும் போது அவர் அந்த ரெஸ்டாரண்ட்ல செம்மையா வேலை பாக்குறாருங்க. தன்னோட திறமையெல்லாம் வச்சு விதவிதமான டிஷ்ஷஸ் எல்லாம் செஞ்சு அதை பயங்கரமா டெக்கரேட் பண்ணி அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வர கஸ்டமர்ஸ் எல்லாம் அப்படியே கவர்ந்து இழுக்கிறாரு. இதனால கொஞ்ச நாட்கள்லயே அந்த ஆள் அந்த ரெஸ்டாரண்ட்ல ரொம்ப பாப்புலர் ஆயிடுறாரு. இப்ப ஹிட்மேனோட அபார்ட்மெண்ட்டுக்கு வர லீனாவும் உங்களுக்கு மாசம் மாசம் 25ஆம் தேதி டான்னு சம்பளம் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்ப அவர் இந்த அபார்ட்மெண்ட்ல இருந்த கேலண்டர்ல டேட் பார்க்கும்போது அதுல நாளைக்கு ஏதோ ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் மாதிரி எழுதி வச்சிருக்கு. இதை பார்த்துட்டு அவரும் அடுத்த நாள் லொகேஷனுக்கும் போறாரு. அங்க ஒரு ஆளு ஒரு லிஸ்ட கையில வச்சுக்கிட்டு அதுல இருந்த பேரெல்லாம் படிச்சுக்கிட்டு அங்க இருந்து அவங்கள ஒரு வேன்ல ஏத்துறான். இதை பார்த்து நம்ம ஹிட்மேனும் அந்த ஆள் கிட்ட இவங்க எல்லாம் எங்க போறாங்க அப்படின்னு கேட்கும்போது இவங்க எல்லாம் வேலைக்கு போறாங்க அப்படின்னு சொல்றான். உண்மை என்னன்னா இவங்க எல்லாருமே ஆக்டர்ஸ் போல ஏதோ ஒரு படம் ஷூட்டிங்காக அந்த வேன்ல போக போறாங்க. நம்ம அப்பாவி பையன் ஒரு ஆக்டர்ன்றதுனால அவனோட பேர்ல தான் இப்ப நம்ம ஹிட்மேன் இருக்காரு. இதனால இவரையும் ஒரு ஆக்டர் நினைச்சுக்கிட்டு அவர் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. பாவம் அவர் ஒரு ஆக்டர்ன்ற விஷயம் அவருக்கே தெரியாதுங்க. ஆனா அவரு செட்ல நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணதுனால அவர் அங்க இருந்து துரத்தி விட்டுறாங்க. நம்ம அப்பாவி பையன் ஊஞ்சுனை சேஃப்டியா பாத்துக்கிறதுக்காக அவளை ஃபாலோ பண்ணிட்டே போகும்போது அவ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவளோட அம்மாவை மீட் பண்ணி அவ ஒரு ட்ரிப்புக்கு போறதா சொல்றா. சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து அந்த பொண்ணு வெளியே வரும்போது யாரோ ஒரு ஆளை பார்த்து பேனிக் ஆகி மறுபடியும் திரும்பி நடந்துட்டு வரா. இவனும் அவளை பார்த்துட்டு திரும்பி அவ கூட நடந்து போறான். அந்த நேரம் அவன் திரும்பி யார் அந்த ஆளுன்னு பார்க்கும்போது அந்த ஆளை ஏற்கனவே ஹிட்மேனோட அபார்ட்மெண்ட்ல இருந்த போர்டுல இந்த ஆளோட போட்டோ இருந்தது அவனுக்கு ஞாபகம் வருது. இதுல இருந்து அவன் இந்த ஆளு ஊஞ்சுனை ஃபாலோ பண்றவன்றத புரிஞ்சுக்கிறான். அந்த ஆளும் இவங்க ரெண்டு பேரையும் ஒரு கார் பார்க்கிங்ல வந்து தேடிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒரு காருக்குள்ள ஒளிஞ்சுக்கிறாங்க. அடுத்த சீன்ல ஹிட்மேன் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகும்போது அந்த லிஸ்ட்ல இருந்த தன்னோட நேம பார்த்துட்டு அவரோட அப்பாவோட பேரையும் தெரிஞ்சுக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவரோட அப்பாவை மீட் பண்ண போறாரு. அந்த ஆளு அந்த டவுன்ல ஒரு சலூன் வச்சு நடத்திட்டு வராரு. அவரும் அந்த பார்பர் ஷாப்குள்ள போய் பார்க்கும்போது அவங்க அப்பா ஒரு கிளையண்ட் கிட்ட தன்னோட மகனை பத்தி பேசிட்டு இருக்காரு. அதாவது உண்மையான மகனை. பாவம் நம்ம ஹிட்மேன் தான் தான் அந்த ஆளோட மகன் நினைச்சிட்டு இருக்காரு போல. ஆனா அந்த ஆளு தன்னோட மகனை கரிச்சு கொட்டிட்டு இருக்கிறதுனால நம்ம ஹிட்மேனும் மனசு உடைஞ்சு போய் அந்த பார்பர் ஷாப் விட்டு போயிடுறாரு. இப்போ நம்ம ஹிட்மேன் லீனா கிட்ட எனக்கு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஆக்டர் ஆகிறதுக்கு தான் என் லைஃப்ல ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் போல, இனிமே அந்த விஷயத்தை நான் சீரியஸா பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த சீன்ல ஊஞ்சு அவளோட லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த ரோட்ல யாருக்காக வெயிட் பண்றா போல. ஆனா யாருமே அவளை பிக்கப் பண்றதுக்கு வரல. இதனால டவுட்டான ஊஞ்சுவும் ஒருவேளை நம்ம தப்பான நாளை வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவ கேலண்டர்ல அந்த நாளை மார்க் பண்ணிக்கிறா. இப்போ நம்ம ஹிட்மேன் தன்னோட அபார்ட்மெண்ட்ல அந்த ஆக்டிங் ட்ரைனிங்க ஆரம்பிக்கிறாரு. எப்படியாவது ஒரு சூப்பரான ஆக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணிடுறாரு போலங்க. அதனால அவர் தீயா வேலை பாக்குறாரு. இப்போ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல அவரோட கேரக்டர் என்னன்னா அந்த ஷோவோட லீட் ரோலுக்கு ஒரு பாடி கார்டு. அப்போ ஒரு ஃபைட் சீக்வன்ஸா அவங்க ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கும்போது இவரும் உணர்ச்சி வசப்பட்டு அந்த ஃபைட்டர்ஸ் எல்லாம் பயங்கரமா அட்டாக் பண்றாரு. அந்த டைரக்டரும் அந்த சீனை கட் பண்ணிட்டு நம்ம ஹிட்மேன் கிட்ட அவரோட பேரை கேக்குறான். அவரும் தன்னோட பேரை சொல்லிட்டு என்ன மன்னிச்சிருங்க டைரக்டர் சார், நான் சீனை சொதப்பிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, யோ என்னையா சொல்ற, நிஜமாவே செம்மையா சண்டை போட்டையா, நீ வேற லெவல்ல வருவேன்னு சொல்லிட்டு அந்த டைரக்டர் சொல்றான். அடுத்த சீன்ல ஊஞ்சு மறுபடியும் அந்த கேலண்டர்ல மார்க் பண்ண டேட்ல போயிட்டு அந்த ரோட்ல வெயிட் பண்றா. அப்பவும் யாரும் அவளை பிக்கப் பண்றதுக்காக வரலங்க. இப்போ அடுத்த ஷூட்டிங்ல நம்ம ஹிட்மேன் அவருக்கு கொடுக்கப்பட்ட டயலாக சொல்றாரு. ஆனா பாவம் மனுஷன் ஃபுல் டயலாக்கையும் சொல்லாம அதுல இருந்து 2-3 வரியை மட்டும் பேசுறாரு. ஆனா அந்த டைரக்டர் நம்ம ஹிட்மேன் அந்த டயலாக் டெலிவரி பண்ண விதத்தை பார்த்து ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகி அவரை பாராட்டுறான். இதனால அவருக்கு மட்டும் ஒரு தனியான ஃபைட் சீக்வன்ஸ் வைக்கிறாங்க.
மனுஷனை செம்மையா பர்ஃபார்ம் பண்றாருங்க. அவர் நடிச்ச அந்த சீரிஸ் எபிசோடும் பயங்கர ஹிட் ஆகுது. இதை பார்த்தா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வர கஸ்டமர்ஸும் நம்ம ஆள் கூட செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கிட்டு சந்தோஷமா வராங்க. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஹிட்மேனோட லைஃபும் மாறுது. நாட்கள் செல்ல செல்ல நம்ம அப்பாவி பையனும் ஊஞ்சுக்கு இன்னும் க்ளோசர் ஆகுறான். இதனால அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அவங்களோட பாண்ட் இன்னும் அதிகமாகி ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்ப ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹிட்மேனும் அடுத்த எபிசோடோட ஷூட்டிங்க்கு ரெடி ஆயிட்டு இருக்காரு. ஆனா அந்த எபிசோடோட ஹீரோ நம்ம ஹிட்மேனோட ஃபேமை பார்த்து பொறாமப்பட்டு ப்ரொடியூசருக்கு போன் பண்ணி நம்ம ஹிட்மேனோட கேரக்டரை நெகட்டிவா காட்ட சொல்றான். இந்த எபிசோட பாக்குற அந்த ரெஸ்டாரண்ட்ல இருக்கிற கஸ்டமர்ஸும் ஏன் கதை சம்பந்தமே இல்லாம மாறுது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அன்னைக்கு ராத்திரி நம்ம ஹிட்மேனோட அபார்ட்மெண்ட்ல அங்க இருந்த நிறைய போன்ல ஒரு போன் ரிங் அடிக்குது. நம்ம அப்பாவி பையனும் அந்த போன் எடுத்து பேசுறான். அப்ப அந்த போன்ல பேசுறவன், நீ போன்லாம் அட்டன் பண்ண மாட்டியே, வாய்ஸ் மெசேஜஸ் மட்டும் தானே போடுவ, இப்ப எதுக்கு போன் அட்டன் பண்ணி பேசுற அப்படின்னு கேக்குறான். சரி அது இருந்துட்டு போட்டோம், நம்ம மீட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அப்பாவி பையனும் ஒரு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு மாஸ்க் எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த போன்ல பேசினவன மீட் பண்றதுக்காக போறான். அங்க அவன் சில பேருங்களோட ஒரு மீட்டிங் அட்டன் பண்றான். அவனுங்க எல்லாம் நம்ம அப்பாவி பையனை பார்த்து ரொம்ப பயப்படுறானுங்க. ஏன்னா நிஜத்துல நம்ம ஹிட்மேன் ஒரு பயங்கரமான கில்லர், அவர் இவன் தான் நினைச்சுக்கிட்டு இவனுங்க எல்லாம் பயப்படுறானுங்க. அப்ப அவனுங்க இந்த அப்பாவி பையன் கிட்ட, நீ போன மாசம் 25ஆம் தேதியே ஊஞ்சுனை கொன்னு இருக்கணும், ஆனா உனக்கு கொடுத்த டேட்டு தாண்டி போயிட்டு இருக்கு, நீ சட்டு புட்டுன்னு அந்த பொண்ணை கொல்லலனா அவ எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லிடுவா, அதுக்கப்புறம் எல்லாம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்றானுங்க. இவனை ஒன்னும் புரியாம ஆஹா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கான். அந்த மீட்டிங்ல பேசுற எல்லாத்தையுமே யாரோ ஒரு பவர்ஃபுல்லான ஆளு கார்ல உட்காந்துக்கிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப நம்ம அப்பாவி பையன் அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு கிளம்புன உடனே அந்த பவர்ஃபுல்லான ஆளு தன்னோட அடியாளு கிட்ட நம்ம அப்பாவியை ஃபாலோ பண்ண சொல்லி சொல்றான். இப்பதாங்க நம்ம அப்பாவிக்கு நம்ம ஹிட்மேன் போலீஸ் எல்லாம் கிடையாது, உண்மையிலேயே காசுக்காக கொலை பண்றவன்றது தெரிய வருது. இதனால இவனுக்கு என்ன பண்றதுன்னே இப்ப தெரியல. இப்ப நம்ம ஹிட்மேன் அடுத்த எபிசோடையும் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா இந்த முறை அந்த சீரிஸோட ஹீரோ நம்ம ஹிட்மேனை ஒரு ஃபைட் சீக்வன்ஸ்ல உண்மையிலேயே தலையில அடிக்கிறான். இதனால அவரும் ரொம்ப கோவப்பட்டு மெதுவா எழுந்துகிட்டே ஏதாவது திட்ட போறான்னு நினைச்சா டேக் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. நம்ம ஹிட்மேன் என்னதான் ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் சூப்பரா நடிச்சாலும் அவர் அந்த சீரீஸ்ல லவ் சீன்ஸ்ல எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாரு. இதனால அவரு லீனா கிட்ட தன்னை கிஸ் பண்ணி ஆக்ட் பண்ண சொல்லி கேக்குறாரு. இது பண்றது மூலமா தனக்கு லவ் சீன்ஸ்ல ஒரு என்கேஜ்மெண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு லீனா கிட்ட சொல்றாரு. இந்த ஐ படத்துல விக்ரம லவ் சீன்ஸ்ல நடிக்க வைக்கிறதுக்காக ஏமி ஜாக்சனை லவ் பண்ற மாதிரி நடிக்க சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தாங்க இது. ஆனா லீனாக்கு நம்ம ஹிட்மேன் மேல ஏதோ ஒரு சைட்ல லவ் இருக்கிறதுனால அவளும் அவரை கிஸ் பண்றா. இப்ப நம்ம ஹிட்மேனுக்கு அவரோட எமோஷன்ஸ் எல்லாம் உண்மையாவே புரிய வந்து அவரும் அந்த லவ் சீக்வன்ஸ்ல எல்லாம் சூப்பரா நடிச்சு முடிக்கிறாரு. அந்த எபிசோடோட டைரக்டரும் ரொம்ப சந்தோஷப்படுறாருங்க. அடுத்த சீன்ல ஊஞ்சு மறுபடியும் தன்னோட லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு ரோட்ல நின்னுட்டு இருக்கா. அப்பா அவ கையில ஏதோ ஒரு பென்டிரைவ் வச்சிட்டு இருக்கா. இந்த முறை நம்ம அப்பாவி ஊஞ்சு கிட்ட வந்து தான் ஒரு கொலைகாரனோ இவளை கொல்றதுக்கு தான் அசைன் பண்ணப்பட்டனோ சொல்றான். ஆனா என்னன்னு தெரியல, நான் உன்னை ஆட்டோமேட்டிக்கா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவளை கட்டி பிடிச்சிட்டு அழறான். ஆனா இது எல்லாத்தையுமே அந்த பிக் ஷாட்டோட ஆளுங்க தூரத்துல இருந்து போட்டோ எடுத்து அவருக்கு அனுப்பிச்சிடறானுங்க. இதனால அவரு செம்ம கடுப்பாகி அவங்க ரெண்டு பேரையும் கொல்றதுக்கு ஆர்டர் போடுறான். அடுத்த சீன்ல நம்ம ஹிட்மேன் லீனாவையும் அவளோட ஃபேமிலியையும் கூட்டிக்கிட்டு ஒரு வெக்கேஷனுக்கு போறாரு. அவருக்கு இந்த வாழ்க்கை ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இதனால அவரு ஒவ்வொரு நிமிஷத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பிக்னிக்கை முடிச்சிட்டு அவங்க கார்ல வந்துட்டு இருக்கும்போது நைட்டு பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்கு. அப்போ ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு ஸ்பெசிபிக்கான சாங் ரேடியோல பிளே ஆன உடனே நம்ம ஹிட்மேனுக்கு தன்னோட பழைய ஞாபகங்கள் வருது. அப்பதான் அவருக்கு தன்னோட பாஸ்ட்ல தான் ஒரு அசாசினா இருந்தவர் அப்படின்ற விஷயம் தெரிய வருது. இதனால அவரும் அந்த அப்பாவி பையனை பாக்குறதுக்காக அந்த அபார்ட்மெண்ட்டுக்கு போகும்போது இந்த ஹிட்மேன் ஒருவேளை யூன்ஜூனை கொல்றதுக்கு தான் வந்திருக்கான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம அப்பாவி பையனும் அவரை தடுக்கிறதுக்கு ட்ரை பண்றான். ஆனா அவரு இந்த அப்பாவி பையனை ஈஸியா ஓவர் பவர் பண்ணிடுறாரு. அப்போ அவரு அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் உண்மையில நான் எந்த நல்லவங்களையும் கொலை பண்ணது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பிளாஷ்பேக் சொல்றாரு. அவருக்கு யாரனா கொலை பண்றதுக்கான கான்ட்ராக்ட் வந்துச்சுன்னா அவர் உடனே அந்த கொல்லப்பட போறவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி உங்களை நான் கொல்ற மாதிரி ஒரு டிராமா போடுறேன், நீங்களும் இறக்குற மாதிரி நடிங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் இன்னொரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறேன் அப்படின்ற டீல தான் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவரோட விக்டிம்ஸ் எல்லாருமே அவர் சொல்றதுக்கு ஒத்துக்குவாங்க. ஏன்னா ஒத்துக்கலன்னா எப்படியும் வேற ஒருத்தன் கையால இவங்க சாவ போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரியுது. இப்ப நம்ம ஹிட்மேனும் யூன்ஜுக்கும் இதே தான் பண்ணியிருக்காரு. யாரோ சில பேரு அவ கிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான பென்டிரைவுக்காக அவளை கொல்றதுக்கு நம்ம ஹிட்மேனுக்கு ஆர்டர் போட்டிருக்கானுங்க. இதனால அவரு யூன்ஜு கிட்ட இப்ப இந்த அப்பாவி பையனும் இதுல இன்வால்வ் இருக்கிறதுனால இவனையும் அந்த கேங் கொன்னுடுவாங்க, அவங்க கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கணும்னா அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, நம்ம மூணு பேருமே சாகர மாதிரி அவங்க கிட்ட நடிக்கணும், அப்பதான் இந்த பிரச்சனையில இருந்து நம்மளால தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான ஒரு பக்காவான பிளானையும் அவங்க போடுறாங்க. அதுக்காக அவங்க போலியான கத்தியெல்லாம் ரெடி பண்றாங்க. அதோட அந்த டிராமாவை போடுறதுக்கு எல்லா ப்ரிப்பரேஷன்ஸும் பண்ணிடுறாங்க. இப்போ நம்ம ஹிட்மேன் லீனா கிட்ட தன்னோட ஞாபகம் எல்லாம் திருப்பி வந்துட்டதாகவும் நீ நினைக்கிற ஆள் நான் கிடையாது, நான் என்னோட வாழ்க்கையை தேடி போறேன் அப்படின்னு அவர் சொல்லும் போது நீ இந்த மாதிரி என்ன நம்ப வச்சு ஏமாத்துவ நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு கோவமா லீனா போயிடுறா. ஆனா அவளால முழுசா போக முடியலங்க. இதனாலே அவ அந்த ஹிட்மேனோட காரை தன்னோட ஆம்புலன்ஸ்ல ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறா. இப்போ நம்ம ஹிட்மேனா அவங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்த அந்த வேர் ஹவுஸுக்கும் வந்துடுறாரு. இப்போ நம்ம அப்பாவையும் ஊஞ்சுவை புடிச்சுக்கிட்டு கையில அந்த ஃபேக்கான கத்தியை வச்சுக்கிட்டு கொல்ற மாதிரி நடிச்சிட்டு இருக்கான். இதை எல்லாத்தையுமே அந்த கேங்கும் பார்த்துட்டு இருக்காங்க. அவன் அவனுங்க கிட்ட இந்த பொண்ணை நான் லவ் பண்ற மாதிரி நடிச்சு உங்களுக்காக இப்ப இந்த பொண்ணை நான் கொல்ல போறேன்னு சொல்லிட்டு அந்த போலியான கத்தியை வச்சு அவளை குத்துறான். அவளும் போலியான ரத்தம்லாம் ப்ரிப்பேர் பண்ணி சாகர மாதிரி நடிக்கிறா. அதுக்கப்புறம் அந்த பென்டிரைவை அவன் அந்த ஆளுங்க கிட்ட தூக்கி போடும்போது அதுல இருந்த ஒருத்தன் அந்த பென்டிரைவை எடுக்கும் போது நம்ம ஹிட்மேனா அங்க வந்துடுறாரு. அப்பா அவனுங்க இந்த ஆளை பார்த்து இவன் யாரா இருப்பான், ஒருவேளை நம்ம ஹையர் பண்ண இன்னொரு கில்லரா தான் இருப்பான் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. இப்போ நம்ம ஹிட்மேன் நம்ம அப்பாவி பையனை நான் கொல்றதா அந்த பொண்ணை நீ கொன்னுட்டேடா அப்படின்னு சொல்லிட்டு போலியா சண்டை போடுறாரு. அவங்க ரெண்டு பேருமே செம்மையா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது அவங்க ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சிருந்த ஸ்பாட்ஸ்ல நிக்கிறாங்க. இவங்க பிளான் என்னன்னா மூஞ்சு வச்சு ஒரு கண்ட்ரோலை ஆக்டிவேட் பண்ணணும். ஆனா அந்த நேரத்துல இவங்க பிளானை சொதப்புற மாதிரி சம்பந்தமே இல்லாம லீனா அங்க வந்துடுறா. உடனே நம்ம ஹிட்மான லீனாவை கூட்டிக்கிட்டு உன்னை யார் இங்க வர சொன்னது, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு, உன்னோட உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்றாரு. லீனாவும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்கா. இந்த கைகலப்புல அவர் கையில வச்சிட்டு இருந்த அந்த போலி கத்தி கீழே போய் விழுந்துருதுங்க.
இதனால நம்ம ஹிட்மேன் அந்த அப்பாவி கிட்ட உன் கால்ல குத்தி இருக்கிற அந்த ஃபேக் நைஃப் எடுத்து என்ன குத்தவா அப்படின்னு சொல்றாரு. அவனும் அதே போலவே செய்யறான். அவரும் லீனாவை கவர் பண்ணி அந்த கத்தியில இவர் குத்து வாங்குறாரு. இப்ப 3 பேருமே அந்த மார்க் பண்ண ஸ்பாட்ல நிக்கும் போது நம்ம ஹிட்மேன் ஊஞ்சுவை பார்த்து அந்த கண்ட்ரோலரை ஆக்டிவேட் பண்ணுன்னு சொல்ற மாதிரி தலையாட்டுறாரு. அவளும் அந்த ரிமோட்டை பிரஸ் பண்ணும்போது சீலிங் மேல அவங்க வச்சிருந்த ஒரு ஃபேக்கான கண்டெய்னர் திடீர்னு உடைச்சிட்டு வந்து அவங்க மேல விழுதுங்க. இந்த சீனை பார்த்தா அந்த கேங் மெம்பர்ஸும் அந்த கண்டெய்னர் கிட்ட போறதுக்கு முயற்சி பண்றானுங்க. ஆனா உண்மையிலேயே அந்த கண்டெய்னர்ல பாட்டமே கிடையாது. இதனால அவங்க 3 பேருக்கும் ஒன்னும் ஆகல. லீனா கத்துறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. ஆனா நம்ம ஹிட்மேன் லீனாவோட வாயை மூடிக்கிட்டு கொஞ்ச நேரம் சத்தம் போடாம இரு அப்படின்னு சொல்றாரு. அதோட அவரும் அந்த அப்பாவி கிட்ட சிக்னல் காட்டின உடனே அவன் ஒரு டேப்பை திறந்து விடுறான். அப்ப அந்த கண்டெய்னருக்கு அடியில இருந்து ஃபேக்கா அவங்க ரெடி பண்ண ரத்தம் அப்படியே பீறிக்கிட்டு வருதுங்க. இதை பார்த்த அந்த மொத்த கேங்குமே அவங்க 3 பேருமே அந்த கண்டெய்னர்ல நசுங்கி செத்து போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அவனுங்க அங்க இருந்து போன அப்புறம் அந்த கண்டெய்னர் விட்டு இவங்க 3 பேரும் வெளியே வராங்க. ஒரு வழியா ஊஞ்சுனும் அந்த அப்பாவி பையனும் கடைசியா ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. இப்ப லீனா கிட்ட நம்ம ஹிட்மேனும் அவரோட உண்மையான வயசை 45 அப்படின்னு சொல்றாரு. இருக்கட்டும், அதனால என்ன அப்படின்னு சொல்லிட்டு லீனாவும் நம்ம ஹிட்மேனை கூட்டிக்கிட்டு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போறா. உடனே அந்த டைரக்டரும் அந்த லவ் சீனை ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்போ நம்ம ஹிட்மேனும் அந்த ஹீரோயின் கிட்ட லவ் டயலாக்ஸ் பேசுற மாதிரி பேசுறாரு. ஆனா அவரு உண்மையில லீனா கிட்ட பேசுற மாதிரி தாங்க நினைச்சு பேசுறாரு. இப்ப நம்ம ஹிட்மேனும் லீனா கூட வாழறதுக்கு முடிவெடுத்து அவளோட ஃபேமிலியில ஒரு பார்ட் ஆடுறாரு. ஒரு வழியா நம்ம அப்பாவி பையனும் ஒரு ஆக்டர் ஆடுறான். கடைசி சீன்ல 2 பேருமே சேர்ந்து ஒரு படத்துல நடிக்கிறாங்க. அப்படியே அவங்க 2 பேரும் ஃபைட் பண்ற மாதிரி ஒரு சீன் எடுக்கும்போது படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ பத்தி என்ன நினைச்சீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எனக்காக உங்களோட வேல்யூபிள் லைக்ஸையும் கொடுங்க. மீண்டும் இதே போல ஒரு வித்தியாசமான படத்தோட உங்களுக்கு கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.